கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பத்து ஐந்து நபர்கள் உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து கரூர் மாவட்ட பாஜகவின் சார்பில் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்ட போது காவல்துறையினரால் கைது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து அதனால் ஏற்பட்ட பாதிப்பினால் இதுவரை சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் உயிரிழந்துள்ளனர். இதனை கண்டித்தும் கள்ளச்சாராயம் விற்பனையை தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்தும் இன்று கரூர் மாவட்ட பாஜகவின் சார்பில் வேலுசாமிபுரம் பகுதியில் போராட்டம் நடத்த பாஜகவினர் திட்டமிட்டிருந்தனர். இந்நிலையில் அனுமதி பெறாமல் இந்த போராட்டம் நடைபெறுவதாக கூறி மேற்பட்ட காவல்துறையினர் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து கரூர் மாவட்ட பாஜக அலுவலகம் முன்பு திரண்ட பாஜகவினர் மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் தலைமையில் பாஜக அலுவலகத்திலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் திமுக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்ட போது நூற்றுக்கும் மேற்பட்ட பாஜகவினரை குண்டுகட்டாக தூக்கி காவல்துறையினர் கைது செய்தனர்.